அன்புள்ள சிவகங்கை மாவட்ட சுற்று வட்டார மக்களே, உங்களுக்கான ஒரு கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க விட்டுட்டீங்கன்னா எப்படி சிவகங்கை தெப்பக்குளம் குப்பை குளமாக மாறி இருக்கிறதோ அதே போன்றுதான் சிவகங்கை குப்பைகளின் கூடாரமாக மாறும். பலமுறை மனு கொடுக்கப்பட்டு விட்டது, மனுக்கள் எல்லாம் குப்பை, கோரிக்கை வைக்கப்பட்டு விட்டது, புடிச்சு தொங்கியாச்சு, கெஞ்சியாச்சு. இதற்கு மேலும் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது உள்ள ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னால் உள்ள ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இந்த சிவகங்கையில உள்ள அனைத்து கழிவுகளையும் ஒரு இடத்துல போட்டு கொட்டி எரிப்பது என்பது சிவகங்கை மக்களுக்கு பாதுகாப்பா பாதிப்பா? சிந்திக்க வேண்டாமா? ஆகையால் இதை கருத்தில் கொண்டு சிவகங்கை மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய, ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, சிவகங்கை மக்களை பாதிக்கக்கூடிய அந்த குப்பைகளை கொட்டி எரிக்கக்கூடிய, குப்பை கொட்டுவதற்கு வேறு இடம் ஒதுக்காதிருக்கக்கூடிய நகராட்சி சிவகங்கை நகராட்சியை கண்டித்து சிவகங்கை நகராட்சியை பூட்டு போடக்கூடிய, நகராட்சியை முற்றுகையிடக்கூடிய ஒரு அறிவிப்பை அனைத்து கட்சிகளின் கூட்டமைப்பு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி,
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படி அனைத்து கட்சிகளும் இணைந்து
ஐந்தாம் தேதி நாளை காலை.
உங்களுடைய விடிவிற்காக காலை பத்தரை மணிக்கு முற்றுகையை அறிவித்திருக்கிறோம். ஆகையால் அனைவரும், பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் சிவகங்கை நலனை மண்ணை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு உங்களது கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள் என்று உங்களுக்கு அன்பான அழைப்பாக விடுக்கிறோம். நன்றி.